சார் வணக்கம்.
வணக்கம் சவுக்கு சார்.
ஸோ பிஜேபி ஒரு டிஃப்ரெண்ட் பாலிடிக்ஸை, இன்னும் எளிதாக சொல்ல போனால் இந்த மண்ணுக்கேற்ற அரசியலை தமிழகத்தில் செய்யும் திட்டம் இருக்கிறதா? இங்கே எந்த அரசியல் ஈடுபடும், நம்ம மக்கள் என்ன விரும்புவாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது போன்ற திட்டம் உங்களிடம் இருக்கு.
எது சார் இந்த மண்ணுக்கான அரசியல்? மண்ணை திருடி வைக்கிறது தான் மண்ணுக்கான அரசியல். அதைத்தானே திராவிட கட்சிகள் பண்ணிட்டு இருக்கு. உள்ளூர் கவுன்சிலர்லேருந்து மேலே இருக்கிற எம்எல்ஏ, அமைச்சர், எம்பி அத்தனை பேருமே மண்ணை திருடி விற்கிறது தானே முதல் குலத்தொழில் உங்களுக்கு. அதைத்தானே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இந்த மண்ணுக்கேற்ற அரசியல்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அந்த அரசியலை தான் வந்து பாஜக செய்யணுமா? அப்படி ஒரு அரசியலை வந்து பாஜக செய்யலை அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறீங்களா? கொஞ்சமாவது மனசாட்சியோடு பேசுங்க savukkushankar சார். உள்ளூரில் இருக்கிற இந்த செம்மண் திருடுறவன்லேருந்து, கல்குவாரியை உடச்சி கல் எடுத்து அதை வைக்கிறவன்லேருந்து, எந்த நதி ஓடினாலும் சரி, ஓட ஓடினாலும் சரி, இல்லை வந்து ஒரு வாய்க்கால் ஓடினாலும் சரி, அதுலேருந்து மணலை திருடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆற்றுலேருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா மணலை திருடியாச்சு, அத்தனை அள்ளியாச்சு, அதுவும் டன் டன் கணக்காக அள்ளியாச்சு. இவங்க வந்து மண்ணு திருடலைன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆறோட பேர் சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. காவிரி, பாலாறு, வைகை, தாமிரபரணி, இன்னும் என்னென்ன நதிகள் இருக்கோ, எத்தனை ஆறுகள் இருக்கோ, அத்தனையிலையும் வந்து எவ்வளவு மண் அள்ளி இருக்காங்க. ஏதாவது கணக்கு இருக்கா? அட்லீஸ்ட் இதெல்லாம் இந்த வருமானம்லாம் அரசாங்கத்துக்கு வந்திருந்தா கூட சரி, ஓகே, அரசாங்கத்துக்கு வருமானம் வருது பரவாயில்லன்னு இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்களே தானே மணல் திருட்டை பற்றி அவ்வளோ பேசுகிறீங்க, வேறு யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும்தான் பேசுகிறேன்னு அடிக்கடி நீங்கள் சொல்லிக்கிறீங்களே. மணலை இப்படி கொள்ளையடிச்சிருக்கானுங்களே நீங்களே தானே பேசுகிறீங்க. அந்த மண்ணை திருடுற அரசியல் தான் வந்து இந்த மண்ணுக்கேற்ற அரசியலா? அதைத்தான் வந்து நீங்கள் பாஜக செய்யணும்னு சொல்கிறீங்களா? வேற என்ன அரசியல் செஞ்சுருக்காங்க இவங்க இந்த மண்ணுக்கேற்ற அரசியல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு? காவேரியில் மணல் அள்ளி விற்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக காவேரியில் தண்ணி வராமல் பார்த்துக்கிட்டு விவசாயம் பாழடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்ச இந்த திராவிட அரசியலை தான் நீங்கள் வந்து பாஜக செய்யணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் இந்த மண்ணுக்கேற்ற அரசியல்னு மக்களை நம்ப வச்சு ஏமாத்துறீங்க. ஒரு பக்கம் நீங்களே மணல் திருட்டை பற்றி பேசுவீங்களாமா, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இந்த மண்ணுக்கேற்ற அரசியல் கட்சிகள் வந்து திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லுவீங்களாமா? என்னையா இதை கூத்து? மண் மட்டும் கிடையாது, கனிம வள கொள்ளை அது வந்து ஒரு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. இன்றைக்கி கனிம வளங்கள் கொள்ளை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பெரிய பெரிய மலையை உடைச்சிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து கல்குவாரின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அதை மண்ணுக்குள்ளே தோண்டி எடுத்தாங்க. இப்போ இருக்கிற மலையெல்லாம் உடைச்சி அந்த கல்லை எல்லாத்தையுமே எடுத்து கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. தாது மணல் கொள்ளை அது எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தது, அந்த வழக்கையெல்லாம் ஊற்றி மூடியாச்சு. மதுரையில் ஒரு கிரானைட் மலையவே வெட்டி அதை கூறு போட்டு விற்றாங்க, ஞாபகம் இருக்குங்களா? பிவிபி அவங்க பண்ணது. அந்த ஆள் வழக்கோட வெளியில் வந்துட்டா அப்படி. ஏன்னா எல்லாமே திராவிட கட்சிகளோட கூட்டு சதி.
இவங்கெல்லாம் யார்? ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவோட இல்லை அதிமுகவோட ஆசைகள் இல்லாமல், அனுசரணை இல்லாமல் இவங்களால எல்லாம் வந்து இந்த தாது மணல் கொள்ளையோ இல்லை கிரானைட் கொள்ளை இல்லை காவேரியில் மணல் அள்ளுறது இதையெல்லாம் செஞ்சிட முடியுமா? ஆனால் இதைத்தான் நீங்கள் வந்து விழுந்து இந்த மண்ணுக்கேற்ற அரசியல். என்னங்க நாராசமாக இருக்குங்க கேட்கறதுக்கு. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு கனிம வளம் கொள்ளை நடந்ததே கிடையாது. நீங்கள் வேணால் ரெக்கார்டை நான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்து போடுங்க. உங்களுக்கு தான் எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா டேட்டாவும் தெரியுமே. டேட்டாவை வச்சு மட்டும்தானே நீங்கள் பேசுவீங்க. இந்த டேட்டாவை எடுத்து போடுங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் கனிம வளங்கள் எப்படி எடுக்கப்படுகிறது, தமிழ்நாட்டில் எப்படி எடுக்கப்படுகிறது, இதுக்கு ஏதாவது டேட்டா இருக்கா, இதெல்லாம் எடுத்து போடுங்க, பேசுங்க. அப்போ சொல்லுங்க, இதுதான் இந்த மண்ணுக்கேற்ற அரசியல், இந்த திராவிட கட்சிகள் தான் நம்மளுக்கு வேணும், தப்பி தவறி கூட பாஜக வந்துடக்கூடாது. ஏன்னா திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த மண்ணை வந்து திருடி விற்பாங்க, இங்கே இருக்கிற கனிம வளத்தை திருடி விற்பாங்க, இங்கே இருக்கிற கிரானைட் மலையை உடச்சி விற்பாங்க, அதுதான் நம்மளுக்கு வேணும், அதுதான் தமிழகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி வீடியோ போடுங்க. உங்களை யார் தடுத்தா? அப்படி ஒரு அரசியலை செய்யறதுக்கு பாஜக இங்கே வரவே இல்லை. அப்போ அதுதான் மண்ணுக்கான அரசியல்னா அந்த மண்ணுக்கான அரசியல் பாஜகவுக்கு தேவையும் இல்லை. இந்த திராவிட கட்சிகளுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள். அவங்க எல்லாருமே வேற வேற கம்பெனியில் வேலை செய்யலாம். அவங்க எல்லாத்துக்கும் இருக்கிற காமனான ஒரு முகமூடி என்ன அப்படின்னா திராவிட கட்சிகளுடைய சொம்பு. அதுக்கு வந்து சவுக்கு சங்கரும் விதிவிலக்கு கிடையாது. அவரும் வந்து திராவிட கட்சியோட சொம்பு தான். ஏன்னா நீங்களே தான் போய் சொல்லியிருக்கீங்க, நான் வந்து திமுக நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் வந்து இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு ரெட்பிளிக்ஸில் நீங்கள் தான் பேட்டி கொடுத்தீங்க. இந்த பக்கம் வந்து அதிமுக எடப்பாடி தான் வந்து ஒரு மிகப்பெரிய தானை தலைவர் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. எடப்பாடி ஆட்சியில் மண்ணள்ளி விற்கலையா? அதனால் தயவு செய்து இந்த மண்ணுக்கான அரசியல் செய்யலை, அதனால் பாஜக இங்கே வர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் உருட்டாதீங்க. இங்கே இருக்கிற அரசியல் கேடுகட்ட அரசியல். திராவிட கட்சிகள் இதுவரைக்கும் செஞ்சுட்டு இருந்த அரசியல் வந்து பார்த்திங்கன்னா திருடி திங்கிற அரசியல், கொள்ளையடிக்கிற அரசியல், ஊழல் செய்கிற அரசியல். இந்த அரசியலை தான் நீங்கள்லாம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு எந்த விதமான நல்ல திட்டமும் கொண்டு வராமல், எந்த விதமான நல்ல திட்டமும் வந்துடக்கூடாது, அவங்க எந்த விதத்துலையும் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு அரசாங்கம் எதுன்னா இந்த திராவிட கட்சிகள் மட்டும்தான். அந்த அரசியலை செய்யறதுக்காக பாஜக இங்கே வரலை. பாஜக இங்கே ஒரு நல்ல ஆட்சி, நேர்மையான ஆட்சியை கொடுக்கறதுக்காகத்தான் இங்கே வராங்க. அது கண்டிப்பாக நடந்தே தீரும். உங்களை மாதிரியான திராவிட சொம்பு ஊடகவியலாளர்கள் நினச்சா கூட அதை தடுக்க முடியாது. நன்றி.